அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம குன்னத்தூர் சந்தைக்கு வந்திருக்கோம். இந்த சந்தை வந்து திருப்பூர் மாவட்டத்துல இருக்கு. இந்த சந்தை வந்து வாரந்தோறும் திங்கட்கிழமை 4 மணில இருந்து 10 மணி வரைக்கும் நடைபெறும். குன்னத்தூர் ஆட்டு சந்தைன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஆடுகள், கிடாய், சேவல், கோழி, நாய்களும் விற்பனை ஆகுது. அதே மாதிரி இங்க வந்து சந்தைக்கறி சாப்பாட்டுக்கும் ஃபேமஸ். காலையில் 7 மணிக்கே சுட சுட வந்து உங்களுக்கு கறி சாப்பாடு இருக்கும். நீங்க வந்து குன்னத்தூர் சந்தைக்கு வரவங்களா இருந்ததுன்னா அந்த கமெண்ட் பண்ணுங்க. இல்லைன்னா நம்ம Whatsapp நம்பருக்கு வந்து டெக்ஸ்ட் பண்ணுங்க. நம்ம வந்து குன்னத்தூர்ல சந்தையில மீட் பண்ணலாம். ஒரு இன்டர்வியூ கூட எடுத்துக்கொள்ளலாம். சரி, ஓகே, நம்ம சந்தையை சுத்தி பார்க்கலாம்.
சொல்லுங்க.
பேர் என்னங்க ஐயா?
பேர் முத்தான், சேவூர்ல இருந்துங்க.
எங்க இருந்து வரீங்க? எத்தனை கோழி கொண்டு வந்திருக்கீங்க?
ரெண்டு கொண்டாந்து ஒன்றா கொடுத்துட்டுனுங்க.
ஆ, என்ன சேவலுங்க?
இது விற்கணும். இது மயில் கருப்பு.
மயில் கருப்பு.
நல்ல இனமுங்க.
ஆ,
கட்டிருந்தா கட்டுப்போம், இல்லைன்னா சந்தையில் கொண்டாந்து வித்துருமுங்க. அவ்வளோதான்.
என்ன விலைங்க வருது?
இது அப்போ நல்ல கட்டுருந்துச்சுன்னா 10 ரூபாய்க்கு வேணாலும் விற்கும். ஆனால் கட்டு இல்லாதனால 3,500 4 ரூபாய்னாலும் கொடுத்துருமுங்க.
எத்தனை நாள் கோழிங்க?
இது ஒரு வருஷம் இருக்குங்க.
ஒரு வருஷம்.
ஒரு வருஷம்.
என்ன வெயிட் இருக்கு?
4 கிலோ 4.5 கிலோ கெட்டியாக வரும். 4.5 கெட்டி.
கீழே விடுங்க ஐயா, அதை கீழே விடுங்க.
ஆ.
அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கம் வணக்கம்.
பேர் என்ன?
நான் கௌதம்ண்ணா, வேலன் பெட் ஷாப், திருப்பூருங்க.
திருப்பூருங்களா?
ஆமாம் ஆமாங்க.
இது என்ன ரகங்கண்ணா?
சிப்பிப்பாறைங்க.
சிப்பிப்பாறை.
சிப்பிப்பாறை ஃபீமேல் குட்டிங்க.
என்னென்ன ரகம் வச்சிருக்கீங்க?
நம்மகிட்ட கோம்பை, சிப்பிப்பாறை, கன்னி, நேட்டிவ் பிரீட் எல்லாமே இருக்குங்க. ஃபாரின் பிரீட்ஸ் வேணாலும் பண்ணி.
இது என்ன வீடுங்கண்ணா?
இது பொம்மரனின் மினியேச்சருங்க. இது ரேர் கலருங்க, double colour, black and white. நார்மலாக ஒயிட்டு பிளாக் தான் வரும். இது கொஞ்சம் ரேர் கலர்.
வணக்கங்கய்யா.
வணக்கங்க ஐயா.
எங்க இருந்துங்கய்யா வரோம்?
எடப்பாடியிலேருந்து வரேன்.
நம்ம பேருங்கய்யா?
பேர் சின்னண்ணே.
எத்தனை வருஷமா இங்க வந்துட்டு இருக்கோங்க?
நாங்கள் வரோங்க 10-15 வருஷம்.
நீங்க வியாபாரத்துக்கு வந்திருக்கீங்களா இல்ல வியாபாரி?
வியாபாரம் தான்.
எத்தனை ஆடு ஐயா கொண்டு வந்திருக்கீங்க?
40 ஆடு வரும்.
40 ஆடு. மார்க்கெட் எப்படிங்க ஐயா இருக்கு இன்னைக்கு?
இன்னைக்கு டல்லு தான்.
எதனால நினைக்கிறீங்க நல்லா இருக்கு?
தெரியல, சரியா விற்பனை இல்லையே. ஆடெல்லாம் தேக்கமாக ஆடு 12, 13, 10 ஆட்டை பொறுத்து இருக்கு.
என்ன வெயிட்டுங்க இருக்கு அதெல்லாம்?
வெயிட்டு இதெல்லாம் உயிரோட வருங்க 20, 25 கிலோ, 30 கிலோ.
ஆனால் 2,600க்கு வாங்கியிருக்குங்க.
2,600.
கொடுக்குறதுங்க.
பரவாயில்லையாங்கண்ணா?
என்னங்க விலை 3 ரூபா சொன்னாங்க, 2.5 கேட்டு 2,600 இருக்குங்க.
பரவாயில்லைங்களா விலை? ஆ,
குட்டி கெடா குட்டிங்க. குட்டி அருமையான குட்டி. 4 வாரத்துக்கு பால் கொடுக்கணும்.
4 வாரத்துக்கு பால் கொடுக்கணும்.
தண்ணி கலக்காத பால், பசும்பால் கொடுக்கணும்.
பசும்பால் தான்.
பசும்பால் கொடுக்கணும்.
ஆ ஆ
காலையில் ஒரு 200, நைட்டு ஒரு 200 கொடுக்கணும். அப்புறம் ஒரு 4 வாரம் கழிச்சதுக்கப்புறம் வேப்பந்தழை கட்டி பழகணும்னா, வேப்பந்தழை கடிச்சு பழகுச்சு அப்படின்னா அப்புறம் அப்படியே மேய ஆரம்பிச்சிடும்.
ஓகே.
அப்புறம் பால் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ணிக்கலாம்.
ஆ,
நல்லா மேய ஆரம்பிச்சிடும். இந்த குட்டி வந்து 40 தரம் வரும் கிடையாது.
புரியலைங்கண்ணா.
40 தரம் வரும். பெருசாச்சுன்னா க்ரோத் அதிகமாக வரும்.
ஆ ஆ ஆ
40 தரம் ஒரு கிடாயி, காது குட்டி, அருமையான.
ஆ ஆ.
நானும் வியாபாரி தாங்க.
வியாபாரி தான்.
வியாபாரி.
வாங்கி இந்த மாதிரி கம்மியாக கிடைக்கிறப்ப வாங்கி வளர்த்தி வித்துருவீங்க நல்ல விலைக்கு. ஓகே ஓகேங்க. ஏ என்ன விலைங்க அது?
24,000.
என்ன விலைன்னா கொடுக்கலாம்?
என்ன வேணும்? ஆ, 20,000 கொடுப்பேன்.
20,000 கொடுக்கலாம். எவ்வளோ வெயிட்டுங்க இருக்கும்?
வெயிட் ஒரு 30 கிலோ வரும்.
30 கிலோ இருக்குங்களா? எத்தனை வருஷத்து கிடாங்க?
எத்தனை வருஷம்? எத்தனை வருஷம்? எத்தனை வருஷம் ஆச்சுங்கிறார்? ஆ, 3 வருஷம் கிடையாது. 96 77 36 61 56.
ஆ சரிங்க. வேணும்னா உங்ககிட்ட ஃபோன் பண்ணா.
ஆ, வாங்கிக்கலாம்.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
உங்க பேர் என்னங்க ஐயா?
ஆனந்தராஜ், கருவலூர்.
எங்க இருந்து வரீங்க?
ரெண்டு கொண்டாந்து ஒன்று விற்று போட்டேன், ஒன்று இருக்குது.
ஆ
கோழி மயில்
மயில். சரி சரி. எத்தனை கிலோங்க ஐயா இருக்கு?
4 கிலோ வரும்.
ஆ இது என்ன சண்டைக்கு வர்றதா இல்லை சரி சண்டைக்கு.
சந்தைக்கு தான்.
என்ன விலைங்க அது? விலை?
விலை 5 ரூபா சொல்லுது.
அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கம் வணக்கம்.
உங்க பேருங்கண்ணா?
என் பேர் செந்திலுங்க.
எங்க இருந்துங்கண்ணா வரோம்?
திருப்பூர் அனுப்புவாளையத்துலேருந்துங்க.
நம்ம பெட் ஷாப் வச்சிருக்கோமாங்கண்ணா?
பெட் ஷாப் இல்லைங்க, தோட்டத்தில் வச்சு வளர்த்துட்டு இருக்குங்க.
தோட்டத்தில் வச்சு. இது என்ன பிரீடுங்கண்ணா?
இது டாபர் மேனுங்க.
டாபர் மேனு. எத்தனை மாசத்து குட்டிங்கண்ணா?
இது 55 நாள் குட்டிங்க.
55 நாள். எத்தனை குட்டிங்கண்ணா இருக்கு நம்ம கிட்ட?
8 குட்டி போட்டிருந்தாங்க, எல்லாம் கொடுத்தாச்சுங்க. 3 குட்டி தான் இருக்குங்க.
இது என்னென்ன விலை சொல்றீங்க?
மேலே 8 ரூபாய்ங்க, ஃபீமேல் 6 ரூபாய்ங்க.
கம்மி பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா?
கம்மி பண்ணி கொடுத்துக்கலாங்க.
இந்த மாதிரி உங்ககிட்ட டாக் வேணும்னா
கூப்பிடலாங்க, கூப்பிடலாங்க.
ஃபோன் நம்பருங்கண்ணா?
99948 38172.